தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க். அத்தியாயம் 21. வேட்டை வெறி. அன்றைய தினம் கருமையாக இருந்தது. காற்று குடா நீரை நுரையெழக் கலக்கியது. மேகங்கள் தாழ்ந்து அச்சுறுத்தி புரண்டன. பனி வரும் போல் தோன்றியது. வீட்டின் கதகதப்பில் புகுந்ததும் என் காதுகள் தீப்பிடித்துக் கொள்ளும் போல் இருந்தன. சிறு துளிகள் என் மூக்கில் தொங்கி நின்றன. என் கைகள் குளிர் நீரால் சுருக்கமுற்று ரேடிஷ் கிழங்கு போல் சிவப்பாக விளங்கின. சேறு நிறைந்த பூட்ஸில் சிக்குண்ட பாதங்களில் எவ்வித உணர்வும் இல்லை. என் வாழ்வில் அது போன்ற ஆனந்தத்தை நான் என்றுமே அனுபவித்ததில்லை. நாம் இருவரையும் பாரேன், விறைத்து போனோம். நிமோனியாவால் நமக்கு மரணம் ஏற்படலாம். நனைந்து சகதி படிந்து துக்ககரமாய் தோன்றுகிறோம். ஆனால் நாம் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சேஷியர் பூனை போல பல்லிழிக்கிறோம். நாம் லூன் பறவைகள் போல் வெறி பிடித்தவர்கள்தான். ஆனால் வாத்து வேட்டையாளன் ஆவதற்கு ஒருவன் சிறிது வெறி பெற வேண்டியது அவசியமே. வயிறு நிறைய மீன் தின்ற கிழட்டு ஆண் மல்லார்டு வாத்து ஒன்று தப்பிவிடக்கூடிய அளவுக்கு நம் பக்கத்திலே வரும் வாய்ப்பு கிட்டலாம் என்று எதிர்பார்த்து பனியில் உறையும்படி பதுங்கியிருப்பதற்காக சரியான மனநிலை பெற்று எவனும் உதயத்துக்கு முன்னரே விழித்தெழ மாட்டான் என்று தாத்தா கூறினார். நாங்கள் பூரணமான ஒரு நாளை அனுபவித்தோம். தண்ணீர் கலக்கிய காற்று வாத்துகளின் பெரிய கூட்டத்தை சிதறடித்தது. நீலப்பறவை நாளில் குடாவின் மத்தியில் வெறித்தனமாக அமர்ந்திருக்கும் அந்த கூட்டத்தை தான். தனிவாக அமைந்த மேக விதானம் அவற்றை துப்பாக்கி எல்லையினுள் அடக்கியது. ரகசியமான சிறு குட்டைகளிலிருந்து நீரை காற்று வெளியேற்றிவிட்டது. எப்பொழுதாவது ஒரு தடவை நிகழ்வது போல இப்பவும் வாத்துகள் தங்குமிடம் தேடி அலைந்து கொண்டிருந்தன. பூனைகள் மேய்மருட்டி செடியிடம் வருவது போலவே அவையும் வசீகரிக்கும் எய்ப்புகளிடம் வந்து சேரும். பருவநிலை சகாயம் செய்யும் போது கருப்பு மல்லாட்டு வாத்து போல சுறுசுறுப்பானது வேறு எதுவும் இல்லை. இங்கிருந்து ஜப்பான் வரை அது பார்க்க முடியும். ஒரு மைல் உயரத்தில் இருந்தபடியே அது போலி பொம்மைகளை கண்டுகொள்ளும். வழக்கமாக அது அவ்வளவு உயரத்தில்தான் பறக்கும். ஆனால் பருவநிலை மாறி காற்றும் அதிகமாக வீசினால், அத்துடன் சிறிது பனியும் சேர்ந்தால் அதுபோல் மடத்தனமானது வேறெதுவும் கிடையாது.
சாதாரண வாத்தை விட முதிர்ந்த கனடா வாத்து பொதுவாக புத்தி கூர்மை உடையது என்று நான் எண்ணுகிறேன். பருவநிலை சரியாக இருந்தால் நாம் அவற்றை மறைவிடத்திலிருந்து மட்டையால் தான் அடிக்க வேண்டும். இன்று தாயை இழந்த தவித்த வாத்து எப்படி வந்தது என்றார் தாத்தா. அசுத்தமான சாம்பல் நிற வானத்தில் பறந்த வி அணியிலிருந்து விலகி வந்து பரிதாபகரமாக கத்திக்கொண்டிருந்த முக்கால்வாசி வளர்ச்சி பெற்ற ஒரு கனடா வாத்து பற்றிய தாத்தா குறிப்பிட்டார். அவர் அதை கண்டு பரிகாசமாய் சிரித்தார். சில பெரிய வாத்துக்கள் வெள்ளை தோலை விட கடினமாக இருக்கும். ஆனால் இந்த சின்ன வாத்து உன் பாட்டியின் அடுப்புக்கு வெகு நேர்த்தியாக அமையும். இப்பொழுது நான் அதை எப்படி கீழே இழுக்கிறேன் பார். அதன் அம்மா மாதிரி நான் கத்தப்போகிறேன் என்றார். அவர் வாத்து குரல் கருவியை எடுத்து ஒரு வாத்தின் அம்மா கூப்பிடுவது போல் ஒலி எழுப்பினார். ஒலிகளை எழுதும் வழி எதுவும் என்னிடமில்லை. ஆனால் தாத்தாவின் அழைப்பொலி எட்டிய உடனே வழி தவறிய அந்த வாத்து தன் கழுத்தை கீழே தாழ்த்தியது. சிறகடிப்பை நிறுத்தி மீன் மேல் பாயும் பருந்து போல வானத்திலிருந்து கீழே வந்தது. அது நேரே எங்கள் மறைவிடத்திற்குள்ளேயே வந்தது. அதை நோக்கி நான் சுட்டேன். அபூர்வமாக எப்பவாவது ஒரு தடவை செய்யக்கூடிய செயல்களில் ஒன்றை நானும் செய்ததை உணர்ந்தேன். என் துப்பாக்கியை வெறுமனே சுட்டேன். அதை கெட்டிக்க நான் அடியோடு மறந்துவிட்டேன். அவ்வாத்து பறந்து சென்றது. வருத்தப்படாதே, அதை கெட்டி நான் வாத்தை மறுபடியும் அழைக்கிறேன். இம்முறை நன்றாக சுடு, இல்லையேல் அதுவும் நம்மோடு இம்மறைப்பில் சேர்ந்துவிடும் என்று தாத்தா கூறினார். வாத்தின் கூச்சலை அவர் மீண்டும் எழுப்பினார். அவ்வாத்து திரும்பியது. எங்கள் இடத்துக்கு நேராக வந்தது. இந்த தடவை நான் துப்பாக்கியில் குண்டுகள் போட்டிருந்தேன். அவற்றை அதன் தலையிலையும் கழுத்திலையும் சேர்த்தேன். அது பாறை மாதிரி வந்து விழுந்தது. இது இழிவான தந்திரம். ஆனா இந்த அம்மா அழைப்பு மூலம் வழி தவறிய சிறு வாத்தை நீ எப்பொழுதும் உன்னிடம் கூப்பிட முடியும். அவை பெரிய வாத்துகளை விட தின்பதற்கு ருசியானவை என்றார் தாத்தா. தாத்தா அவர் காலத்தில் உயிருள்ள எய்ப்புகளை காட்டி வேட்டையாடியிருக்கிறார். அன்று அது சட்டபூர்வமானதே. சகதியில் ஊன்றிய ஒரு கம்பில் ஒரு பெண் மல்லாட்டு வாத்தை கட்டுவார். அது ஒரு ஸ்திரீயை விட அதிகமாக உரையாடும். தன் வால் மீது நின்று சிறகுகளை அடித்து கொண்டு ஆகாயத்தில் செல்லும் கூட்டங்களை நோக்கி காதல் மொழி பேசும். அவை வேகமாக திரும்பி கால்கள் தொங்க சிறகுகளை உயர்த்தி கொண்டு கீழிறங்கும். செயலற்ற கால்களோடும் சிறகுகளோடும் தண்ணீரை நோக்கி பாய்கிற கொழுத்த மல்லார்ட்டு அல்லது ஊசிவால் வாத்து போன்ற வெகு சுலபமான குறி வேறொன்றும் கிடையாது. நல்லது. காற்று நீரை பேய் குழம்பாக கலக்கியது. வாத்துகள் நிறைய வந்தன. நாங்கள் சுட்டு தள்ளினோம். சந்தேகமின்றி மல்லார்ட்டுகள் மிக அழகானவைதான். ஆனால் தாத்தா ஊசிவால்களைத்தான் அதிகம் போற்றினார். மஞ்சள் பாதங்களும் சிறகுகளில் படிந்த சகல வர்ணங்களும் சுளுக்குப்பாறை போன்ற பெரிய மஞ்சள் அலகும் பெற்ற பிரெஞ்சு வாத்து பகட்டானதே. ஆனால் நாம் அதை நம்ப முடியாது. அது சேற்று மடு வாத்து. அதற்கு போதுமான தானியம் கிடைக்காவிட்டால் வயதான மீன் தின்னி மெர்கான்சார் போல அதுவும் வயிற்றுக்கோளாறு வரும் வரை மீன்களை தின்னும். ஊசிவாலான் அப்படியல்ல. அது அணிந்துள்ள கண்ணியமான உடைகளைப் பார். மல்லார்ட்டு நாட்டியசாலை கூத்தாடி போல காட்சி தருகிறது. ஊசிவாலான் மீன் தின்பதை நீ ஒருபோதும் காண முடியாது. அதைவிட பட்டினி கிடக்கும் அது என்று அவர் சொன்னார். கித்தான் முதுகு வாத்து பற்றி நீ நிறைய படித்திருக்கிறாய். அது எனக்கு தெரியும். தின்பதற்கு அது எவ்வளவு நேர்த்தியானது என்றும், காட்டின் இந்த பகுதியில் உள்ள அரசியல்வாதிகள் அனைவரும் தங்கள் பெரிய விருந்துகளில் கித்தான் முதுகையும் டெராஃபின் வாத்தையும் தவிர வேறு ஒன்றையும் தின்னமாட்டார்கள் என்றும் படித்திருக்கிறாய். ஆனால் மீன் தின்னும் விஷயத்தில் மல்லாட்டு வாத்திடம் உள்ள ஒழுக்கம்தான் இந்த பழைய டப்பாக்களிடமும் உண்டு. நான் பூரணமாக சிபார்சு செய்யக்கூடிய ஒரே ஒரு பெரிய வாத்து ஊசி வாலான்தான். சின்ன வாத்துகளில் மீன் தன்மை பெற்று டீலை நான் இதுவரை தின்றதில்லை. உண்மையை சொல்வதனால் சாப்பாட்டு விஷயத்துக்கு டீல் வாத்தை விட சிறந்தது உனக்கு கிடைக்காது. வாத்துக்கள் டீலை எடுத்துக்கொள். பாயும் மின்னலை விட வேகமாக அவை பறக்கும். காற்று பறக்கும் ஒரே டீலை விட நீ அதை 30 அடி முன்னிழுக்க நேரிடும். ஆனால் நாம் இதர வாத்துக்கள் கூட்டங்களை நோக்கி ஒலி எழுப்பிக் கொண்டிருக்கையில் இவை வசிய பொம்மைகள் நடுவே வந்திறங்கி அந்த குளம் தங்களுக்கே சொந்தம் என்ற பாவனையோடு சிதறி நீந்தும். இது பயனளிக்காது. டீல் வாத்து ஒரு தடவை நீரில் இறங்கிவிட்டால் அப்புறம் அதை அங்கிருந்து விரட்டவே முடியாது. அதை நோக்கி சுட்டால்தான் ஆகும். காயம்பட்டவற்றை சுடுவதிலேயே வெடிமருந்தில் பெரும் பகுதி பயங்கரமாக தீர்ந்து போகிறது. தண்ணீரில் இருந்த டீல்களை சுடுவதில் என்னிடமுள்ள குண்டுகளையெல்லாம் காலி செய்தேன். அவையோ மேலெழுந்து மெக்சிகோ நோக்கி போயின என்று நான் சாதாரணமாக குறிப்பிட்டேன். தாத்தா பதில் கூறினார். இதை முழுவதும் நான் உனக்கு விளக்கிவிட இயலாது. ஆனால் நீரில் மிதக்கும் வாத்து ஒரு பனிக்கட்டி மாதிரிதான். அதில் 10ல் 8 பாகம் நீரினுள் இருக்கும். தண்ணீர் தகர கூரையைப் போலவே குண்டை சிதறடிக்கும். நீ நினைவில் நிறுத்து.
வாத்தை கொல்வதற்கு அதன் தலையை குறிவைத்து சுட வேண்டும். ஏனென்றால் அதன் சிறகுகள் மடங்கியிருக்கும். சிறகுகளின் தோகையும் முதுகு இறகுகளும் தண்ணீரைப் போலவே குண்டை சிதறடிக்கும். வேட்டை நிபுணத்துவம் என்ற பிரச்சனையை ஒதுக்கிவிட்டு பார்த்தாலும் எல்லா ரகமான பறவைகளும் உட்கார்ந்திருக்கும் ஒன்றை சுடுவதை விட பறக்கும் பறவையை சுடுவதுதான் மிக மிக எளிது என நான் கவனித்திருக்கிறேன். பறக்கும் பறவை தாக்குதலுக்கு இலக்காகக்கூடிய தன் பாகங்களை மென்மையான இறகு பகுதிகளே எல்லாம் வெளிப்படுத்துகிறது. அதை சுடுவதற்கு வாய்ப்பு அளிக்கும் முறையில் தனது சிறகுகளையும் பரப்பிக் கொள்கிறது. சிறகுகளை ஒடுக்கிக் கொண்டு உட்கார்ந்திருக்கையில் அது பாதுகாப்பு கவசம் தரித்தது போல் விளங்குகிறது. இன்னும் ஒரு விஷயம், ஒரு படகில் அல்லது மறைவிடத்தில் நின்று தண்ணீரில் குறிப்பார்த்து சுடுகையில் துப்பாக்கி அமைப்புக்கு ஏதோ நேர்ந்து விடுகிறது. என்ன அல்லது எப்படி என்று என்னை கேளாதே, எனக்கு தெரியாது. துப்பாக்கிகள் மேல் நோக்கி அல்லது நேராக சுடுவதற்காகவே செய்யப்பட்டுள்ளன, கீழ் நோக்கி சுடுவதற்கு அல்ல. என்னை விட புத்தி கூர்மை பெற்றவன் இதை தெளிவுபடுத்தக்கூடும். இருப்பினும் அதை நம்புவதற்கு நீ செய்ய வேண்டியதையெல்லாம் அடுத்த முறை வாத்தை காயப்படுத்தும் போது குண்டுகள் எப்படி ஒழுங்கற்ற விதமாக தண்ணீரை தாக்குகின்றன என்று கவனிப்பதுதான். தாத்தாவும் நானும் சதா நிலையாக மறைவிடத்தில் பதுங்கியிருப்பவர்கள் அல்ல. அதை எதிர்ப்பவர் அவர். ஒளிவிடம், ஓசை, உறவு பறவையின் திடீர்ச்சாவு இவற்றின் தொடர்பை வாத்துகள் புரிந்து கொள்ளும். பிறகு அவை துப்பாக்கி எல்லைக்குள் வராமலேயே விலகி போய்விடும். வாத்து வேட்டையாளர்களைப் போலவே அவையும் மனநிலை இழந்து வெறிபிடித்து அலைந்தால்தான் அப்படியே போகாது, அருகில் வரும் என்று அவர் கூறினார். அதற்குரிய ஒரு வழி பெட்டோவில் போவதே. காஜான்கள் அதை பிரோக் என்கிறார்கள். ஆனால் பேட்டோ அது படகு என்பதற்கு பிரெஞ்சு பதம். எனது அறியாத இளம் நண்பனே, தட்டையான அடிப்பாகம் பெற்ற சிறு படகு ஆகும். காற்றும் நீரும் சரியான நிலையில் தோன்றும் ஒரு இடத்துக்கு அதை தள்ளிச் சென்று நாணல் அல்லது கோரை புதரில் நிறுத்தி வைக்க வேண்டும். உனக்காக கொஞ்சம் ரோசோ அல்லது ஹூல்ஸ் நாணல்கள் என்பதற்குரிய பிரெஞ்சும் ஸ்பானிஷ் இவை வெட்டி எடுத்து உன் படகை சுற்றிலும் மறைப்பு அமைக்க வேணும். நீ எப்பொழுதும் நாணல் நிறத்தை ஒத்திருக்கும் காக்கி தொப்பியை அணிந்து சுடுவதற்கு தயாராகும் வரை உன் முகத்தை தாழ்த்தி வைக்க வேண்டும். ஏனென்றால் டீல் அல்லது நீல அலகு வாத்தை தவிர மற்றது எதுவும் இது பறக்கிற உயரத்திலிருந்தவாறே நமது வெள்ளை முகத்தை அல்லது வழுக்கை தலையை கண்டுகொள்ளும். அப்புறம் நான் சொன்னது போல பருவநிலை மகா மோசமாக இருந்து அவை கவலைப்படுவதை விட்டுவிட்டால் ஒழிய உலகத்திலுள்ள எல்லா வசிய பொம்மைகளும் அழைப்புகளும் அவற்றை கீழே இறங்கும்படி செய்யா. நாணல் மறைப்பில் ஏற்படுத்திய சிறு துவாரம் வழியாக நீ வெளியே பார். மறைவிடத்தை சுற்றி அவை இருமுறை வளையமிடட்டும். இரண்டாவது வளையத்தில் அவை கிரீம் மாதிரி வந்து சேரும். பொறுமை உள்ள ஒரு மனிதன் மிக அதிகமான வாத்துகளை சுடலாம். ஏனென்றால் அவை கால்களை தொங்கவிட்டு சிறகுகளை உயர்த்தி கொண்டு இறங்கும்போது முதல் வாத்தை சுயேட்சையாக அடித்துவிடலாம். அப்புறம் நீ செய்ய வேண்டியதெல்லாம் காஜான்கள் சொன்னது போல மறுபாதி மேலே கிளம்பும் பொழுது மூக்கை நோக்கி சுடுவதுதான். தண்ணீரை அப்பதான் விட்டுவிட்டு வான் நோக்கி பறக்கும் மல்லாட்டு வாத்து உண்மையிலேயே வேகமாக இயங்குவதில்லை. ஏனெனில் உயரே எவ்வ அது போராடுகிறது. அதனுடைய கேந்திரோத்சாரி சக்தி நிலை குலைந்து விடுகிறது என்றார் அவர். கேந்திரோத்சாரி சக்தி என்றால் என்ன என்று நான் தாத்தாவை கேட்கவில்லை. நான் அநேக தடவைகள் சொல்லியிருப்பது போல அவரை கேட்டால் உடனே விளக்கத் தொடங்குவார். அதற்கு சுமார் ஒரு மணி நேரம் ஆகும். ஜூலியஸ் சீசரிலிருந்து ஈன்ஸ்டைன் முடிய எல்லோரையும் போட்டு குழப்பி எடுத்து விடுவார். மட்டமான வாத்துகள் பற்றியும் பாதுகாக்கப்பட வேண்டிய வாத்துகள் பற்றியும் தாத்தா எனக்கு எவ்வளவோ பிரசங்கம் புரிந்திருக்கிறார். காட்டு வாத்தை சுட அவர் என்னை என்றும் அனுமதித்ததில்லை. அவை வெகு அழகானவை, மிகவும் சிறியன, மேலும் சுடுவதற்கு போதுமான அளவிலும் இல்லை என்று அவர் கூறினார். வேறு எதுவேனும் பறந்து கொண்டிருந்தால் சாம்பல் நிற வாத்தை அல்லது கரண்டி மூக்கனை அவர் சுடவே மாட்டார். தூரத்தில் வரும்போது அவை பெண் மல்லாட்டுகள் போல் தோன்றுகின்றன என்று நான் முணங்கிய போது நான் எனது கண் பார்வையை கூரியதாக்க வேண்டும் அல்லது பெரியவர்களோடு சேருவதை விட்டுவிட வேணும் என்றார் அவர். ஒரு தடவை நான் ஒரு அன்னத்தை சுட்டேன். உடனே தாத்தா என்னை தாக்கினார். அவை தின்பதற்கு நன்றாக இருக்காது. பலவீனமான அவற்றில் ஒரு சிலவே உயிருடன் உள்ளன. அவற்றை அமைதியோடு வாழவிட வேண்டும் என்று அவர் சொன்னார். இப்பொழுது எண்ணி பார்க்கையில் வேட்டை பாதுகாவலர்கள் இல்லாத அந்த காலத்தில் ஏராளமான வேட்டை பிராணிகளும் விசாலமான எல்லைகளும் இருந்த போதும் தாத்தாவை பற்றிய ஒரு விஷயம் மேலோங்கி நிற்கிறது.
நாம் சாப்பிடக்கூடிய அல்லது பிறருக்கு வழங்கக்கூடிய அளவுக்கு அதிகமான மீன்களையோ வேட்டைப் பிராணிகளையோ அவர் மனப்பூர்வமாக ஒருபோதும் கொன்றதில்லை. வெடிக்கும் சத்தத்தைக் கேட்பதற்கென்று அல்லது உபயோகமற்றது எதையும் கொல்வதற்காக அவர் ஒருபோதும் துப்பாக்கி சுட்டதில்லை. சுடுவதற்கு என்னை அனுமதித்ததும் இல்லை. வேட்டைப் பொருளின், அது காடையாயினும் மானாயினும் சரியே, மூலத்தை விட்டு வைப்பதில் அவர் ஒரே உறுதியாக இருந்தார். பெட்டைகளை அவை இனம் கண்டு கொள்ளக்கூடிய வகையில் இருந்தால் அவர் ஒருபோதும் சுடமாட்டார். இந்த பால்பேதம் காடைகளுக்கும் வாத்துகளுக்கும் பொருந்தாது. ஏனென்றால் மல்லாட்டுகள் வெகு அருகில் இருந்தால் ஒழிய, காடைகள் நம்மீது பாய்ந்தால் ஒழிய வித்தியாசம் காண நேர இருக்காது. நான் நெடுக்கலும் சலசலத்துக் கொண்டிருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது. நான் உண்மையில் கவனம் செலுத்த விரும்பியது தாத்தா முதலில் சொன்னாரே, வாத்து வேட்டையாளன் ஆவதற்கு வெறி பிடித்தவனே ஏற்றவன் என்று, அது பற்றிதான். நீரில் மூழ்கியும் பனியில் விறைத்தும் நிமோனியா பெற்றும் சாகலாம் என்ற நிலைமைக்கு துணிந்த பிறகு, காலையில் இருட்டோடு விழித்தெழுந்த பிறகு, மைல் கணக்கில் படகு வலித்த பிறகு, வசிய பொம்மைகளை மிதக்க விட்டு விரல்களில் விறைப்பேறிய பிறகு, செயலற்று இருந்ததால் பாதங்கள் உறைந்த பிறகு, நான் தீவிரமாக தின்ன விரும்பாத பறவை இறைச்சியின் ஒரு சில ராத்தல்களை தேடி இடைவிடாத அசௌகரியங்கள் அனுபவித்த பிறகு, நனைந்த எங்கள் உடுப்புகளிலிருந்து ஆவி பொங்கி எழ நாங்கள் நெருப்பின் முன் நின்றபோது ஒரு பொருளை பற்றி முடிவு செய்தேன். வாத்து வேட்டையாட நாம் பைத்தியம் பிடித்தவர்கள் ஆக வேண்டுமென்றால் நான் அறிவுடையவனாக இருக்க ஆசைப்படவில்லை.